தேனி தெற்கு மாவட்டம் கம்பம் வடக்கு மற்றும் தெற்கு நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் நாயகர் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வரின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டறிக்கை ஆண்டறிக்கை விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம். இப்பொதுக்கூட்டத்திற்கு திராவிட கொள்கை படைத்த தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் வே மதிமாறன் மற்றும் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டறிக்கை மற்றும் விரிவான முறையில் விளக்க உரை ஆற்றவிருக்கின்ற தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் கம்பம் நாவண்ணா ராமகிருஷ்ணன் அவர்கள் உரையாற்றவிருக்கின்றதால் அது சமயம் கூட்டத்தினை இப்பொழுது தெற்கு நகர்கழகத்தினுடைய பொறுப்பாளர் சி பால்பாண்டி ராஜா வரவேற்புரை நிகழ்த்துவார்.
எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற தேனி தெற்கு மாவட்டம் கம்பம் வடக்கு மற்றும் தெற்கு நகர்கழகத்தின் சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் திராவிட மாடல் நாயகர், உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்களுடைய எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், கம்பம் வடக்கு நகர்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் எம் சி வீரபாண்டியன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற நகர்மன்றத்தினுடைய தலைவர் திருமதி வனிதா நெப்போலியன் அவர்களே, நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சுனோதா செல்வகுமார் அவர்களே, முன்னாள் நகர்மன்ற தலைவர் எஸ்டிடி இளங்கோவன் அவர்களே, முன்னாள் நகர்கழகத்தினுடைய பொறுப்பாளர் துரை நெப்போலியன் அவர்களே, முன்னாள் நகர்கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் சிங் செல்லப்பாண்டி அவர்களே, ஆர் கே செல்வகுமார் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் கலைக்கமால் அவர்களே, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் என்ஆர் வசந்தன் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய இலக்கிய அணியினுடைய தலைவரும் தலைமை கழக பேச்சாளர் அன்பு சகோதரர் பாண்டித்துரை அவர்களே, இலக்கிய அணியினுடைய அமைப்பாளர் அன்பு சகோதரர் டிஸ்கோ அலாவுதீன் அவர்களே, தொண்டருடைய அமைப்பாளர் அன்பு தம்பி சாதிக் அவர்களே, வர்த்தகனுடைய அமைப்பாளர் அருமையண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, மருத்துவனுடைய அமைப்பாளர் அருமையண்ணன் சேகர் அவர்களே, சுற்றுச்சூழல் அணியுடைய அமைப்பாளர் சசி கோபால் அவர்களே, விவசாய அணியுடைய தலைவர் சிங்கம் அவர்களே, விவசாய தொழிலாளர் அணியுடைய தலைவர் தங்கராஜ் அவர்களே, வர்த்தக அணியுடைய தலைவர் அருமையண்ணன் முக்கை பால் அவர்களே, நகர்கழகத்துடைய அவைத்தலைவர்கள் அருமை அண்ணன்கள் அப்துல் ரஹீம் அவர்களே, ராஜன் அவர்கள், அருமை அண்ணன் ராஜன் அவர்களே, நகர்கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர்கள் எஸ் பி சுருளி அவர்களே, நகர்கழகத்தினுடைய துணைச் செயலாளர் அழகுராஜா அவர்களே, சகோதரி சகானா சாதிக் அவர்களே, அருமை அம்மா ராஜாதி பாண்டியன் அவர்களே, நகர்கழகத்தினுடைய பொருளாளர்கள் அருமையண்ணன் ஆர் ஆர் டேனியல் அவர்களே, சோமசுந்தரம் அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் ஜெகதீசன் அவர்களே, சரவணன் அவர்களே, சொக்கராஜா அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, அன்பு தம்பி முத்துப்பிரபு அவர்களே, தொழிலாளர் துணை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, விவசாய தொழிலாளருடைய தலைவர் பேச்சாளர் முருகேசன் அவர்களே, விவசாய தொழிலாளர் துணை அமைப்பாளர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே, தொண்டரணி ஜெகன் பிரதாப் அவர்களே, போத்திராஜா அவர்களே, சதக்கத்துல்லா அவர்களே, தமிழ்மாறன் அவர்களே, சசிகுமார் அவர்களே, இளங்கோவன் அவர்களே, அரிகோலன் அவர்களே, கத்தி சேகர் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, நவாப் ராஜா அவர்களே, ஜெயகர் அவர்களே, சித்திக் அவர்களே, அருண் அரவிந்த் அவர்களே, சித்ரேசன் அவர்களே, அன்பு சகோதரர் தென்னரசு அவர்களே, பழனிக்குமார் அவர்களே, சிவா அவர்களே, அருமை சகோதரி சுந்தரி வீரபாண்டியன் அவர்களே, இந்திரா கர்ணன் அவர்களே, ரம்யா அவர்களே, மணிமேகலை கற்பராஜ் அவர்களே, அபிராமி அவர்களே, ஆடிட்டர் சுல்தான் அவர்களே, பாஸ்கரன் அவர்களே, முருகேசன் அவர்களே, ஓபிபி தங்கப்பாண்டியன் அவர்களே, ஜெயபிரகாஷ் அவர்களே, விக்னேஷ் அவர்களே, உதயகுமார் அவர்களே, சசிகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நீண்டதொரு விளக்க உரை நடத்தவிருக்கின்ற, அதற்கு முன்னால் இங்கே சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற நகர் நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கம்பம் ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அருமை சகோதரர் தங்கப்பாண்டியன் அவர்கள், மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் அருமை சகோதரியார் ஈஸ்வரி பிச்சை அவர்கள், மாவட்ட துணைச் செயலாளர்கள் செந்தில் அவர்கள், மாநில மாவட்ட மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் குரு குமரன் அவர்கள் மற்றும் நகர்மன்றத்தினுடைய நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், கழக முன்னோடிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தலைமை கழகத்தின் சார்பில் இங்கே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிருக்கின்ற திராவிட இயக்கத்தினுடைய சிந்தனையாளர், சிறந்த பேச்சாளர், திராவிட இயக்கத்தின் நாளைய ஆசிரியராக விளங்கவிருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் மதிமாறன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எங்களுக்கெல்லாம் இந்த கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்தி அவருடைய வழிகாட்டுதல் படி இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தேனி தெற்கு மாவட்டத்துக்கு ஆற்றல் மிக்க செயலாளர் பண்பாளர் கம்பம் கம்பராய பெருமாள் கோவிலில் சுமார் மூணே முக்கால் கோடி அளவில் திருமண மண்டபம் கட்டவும், அதைத் தொடர்ந்து அந்த திருக்கோவிலிலே மடப்பள்ளிகள், கலையரங்கள், வர்த்தக மையங்கள், பறவைகள் சரணாலயம், பூந்தோட்டம், நவக்கிரக மரங்கள் எல்லாம் வைத்து அந்த கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் திருக்கோவிலை இங்கே பெரிய சுற்றுலாத்தலமாக அளவிற்கு மெருகேற்றி வருகின்ற எங்களுடைய ஆற்றல் மிக்க செயலாளர், மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் பண்பாளர் என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் நாவண்ணா ராமகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் என் அன்பிற்கினிய சகோதரர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, மாநில கொள்கை வரப்பினுடைய செயலாளர் என்னுடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் இரா பாண்டியன் அவர்களே, இறுதியாக நன்றி உரை நிகழ்த்தவிருக்கின்ற இந்த நிகழ்விலே இந்த இரண்டு தினங்களாக எங்களுக்காக அயராது பாடுபட்டு எங்களோடு உடனிருந்து அல்லும் பகலும் அயராது பாடுபட்டுகின்ற இளைஞனுடைய நாளைய நிர்வாகிகளே, அன்பு தம்பிகளே, இந்த நிகழ்விலே நன்றி உரை நிகழ்த்தவிருக்கின்ற நகர்கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க துணைச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய சகோதரர்கள் கே எஸ் கே ராமகிருஷ்ணன் அவர்களே, அன்பு சகோதரர் டி செல்வம் அவர்களே, உங்கள் அனைவரையும் கம்பம் நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமையின் ஆணையேற்றும் மற்றும் நமது மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் உத்தரவுப்படியும் சரியாக இரண்டு மணி நேரம், அதாவது ஒன்றரை மணி ஆயிடுச்சு, எட்டு மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வந்திருக்கக்கூடிய நமது கழகத் தோழர்கள், பொதுமக்கள் ஆங்காங்கே அமர்ந்து நம்ம திராவிடத்தினுடைய கொள்கையினுடைய பரப்பக்கூடிய மிகப்பெரிய நகைச்சுவையினுடைய பேச்சாளர் மதிமாறன் அவர்கள் வந்திருக்கார். சென்னையிலிருந்து வந்திருக்கார். என்ன சொல்ல வரார் அப்படின்றதை அமைதியான முறையில் உட்கார்ந்து கேட்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக மாநில கொள்கை வரப்பினுடைய துணை செயலாளர் ரா பாண்டியன் அவர்கள் சிறப்புரையாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.